மானாமதுரை அருகே கணவனை வெட்டி கொன்ற மனைவி உடந்தையாக இருந்ததாக இரு மகள்கள் மற்றும் மருமகன் என 4 பேர் கைது. மானாமதுரை சிப்காட் போலீசார் நடவடிக்கை. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்தவர் கருப்புசாமி. இவருக்கு பஞ்சவர்ணம் என்ற மனைவி மற்றும் இரு மகள்களுடன் மானாமதுரை அருகே நவதாவு கிராமத்தில் வசித்து வந்துள்ளார். கூலி வேலை செய்து வரும் கருப்புசாமிக்கு அவரது மனைவி பஞ்சவர்ணத்திற்கும் அடிக்கடி சண்டை ஏற்பட்டு அவ்வப்போது பிரிந்து வாழ்ந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் தனது மூத்த மகள் திருமணத்தை முன்னிட்டு கருப்புசாமி குடும்பத்துடன் சேர்ந்து வாழ்ந்து வந்த நிலையில் கணவன் மனைவி இருவருக்கும் மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதில் பஞ்சவர்ணம் தனது கணவனை அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளார். அந்த நேரத்தில் தற்செயலாக வந்த கருப்புசாமியின் தங்கை நேரில் கண்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். விரைந்து வந்த மானாமதுரை சிப்காட் போலீசார் கருப்புசாமியின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக மானாமதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து பஞ்சவர்ணத்தை கைது செய்து மேலும் கொலைக்கு உடந்தையாக இருந்த அவர்களது இரு மகள்கள் மற்றும் மருமகனை கைது செய்தனர். கணவனை மனைவி வெட்டி கொலை செய்த சம்பவம் மானாமதுரை பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.